எப்படி திசை தெரிந்த ஒரு மனிதன் இல்லாவிட்டால், திசை காட்டுகிற ஒரு கருவி இல்லாவிட்டால், திசை காட்டுகிற ஒரு கைகாட்டி பலகை இல்லாவிட்டால் நீங்கள் விரும்புகிற இடத்தை அடைய முடியாதோ, அது போலவே புத்தகங்களை வாசிக்காவிட்டால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் விரும்புகிற இடத்தை அடைய முடியாது. இது ஒரு எளிய உண்மை. ஒரு வாசிப்பு பழக்கத்தை ஒரு தலைமுறை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இதை சொல்கிறேன். நாங்கள் படித்த காலத்தில் அல்லது நாமெல்லாம் படித்த காலத்தில் நான்காம் வகுப்பில் ஒரு பாடம் இருக்கும், திசைகள் என்று ஒரு பாடம் இருக்கும். ஞாபகம் இருக்கா? ஆமா. திசைகள் என்கிற பாடம் எப்படி ஆரம்பிக்கும்? காலையில் எழுந்ததும் சூரியன் உதிக்கும் திசையை பார்த்து நில்.